செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வணக்கங்கள்ப்பா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் தான் வந்து பார்க்க போறோம். 2 லட்சம் மாணவர்களுக்கு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் நடத்தப்பட போறாங்க. ரொம்ப ரொம்ப நிறைய விதமான இம்பார்ட்டண்ட்டான நியூஸஸ் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போறோம். குறிப்பா வந்து சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் பொது தேர்வை 10, 11, 12ஆம் வகுப்பு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து முடிச்சிட்டீங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே எல்லாருமே வந்து ரிசல்ட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா முதற்கட்டமாக மே 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு வருது. இந்த ஒரு சூழ்நிலையிலே எக்ஸாம் எழுதியிருக்கக்கூடிய 12th students கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு மேலே வந்து மறுபடியும் எக்ஸாம் எழுத போறீங்க. டெஃபினெட்லி கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமை எழுதாமல் விட்டுருக்கீங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து எக்ஸாம்ஸை எழுதுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்கள்ல அனைத்து விதமான ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அறிவிப்பையும் அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. மத்திய பிரதேசத்துல எக்ஸாம் எழுதியிருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து நேற்று ஃபெயில் ஆயிருக்காங்க, ஒருத்தர் கூட பாஸ் ஆகலை. அங்கே இருக்கக்கூடிய ரிசல்ட் நேற்று வந்திருக்கு. ஸோ நமக்கு வந்து மே 6 வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ நம்ம யாருமே நீங்கள் கவலைப்படாதீங்க, ரிசல்ட் நல்லபடியாக தான் வந்து வரும். அன்பில் மகேஷ் பள்ளி கல்வித்துறையுடைய மினிஸ்டர் அன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு மே 6க்கு. அவருக்கு வந்து எந்த ஒரு ப்ரோக்ராமும் இல்லை, ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த டியூட்டியுமே கிடையாது. திட்டமிட்டபடியே தேர்வு முடிவுகள் வெளியாகிறது. 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் ரிசல்ட் வந்து மாறத்துக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க எப்போ எக்ஸாம் வந்து எழுதினாலும் அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்றத வந்து கிடையாதுன்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து எந்த விதமான ரிசல்ட் விஷயமும் சரி எதுவுமே அவங்களுக்கு இப்போதைக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. அதனால அவங்களுக்கு மட்டும் வந்து பின்னாடி கூட ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முன்னாடி ஃபர்ஸ்ட் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மே 10ஆம் தேதியும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மே 6ஆம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை வெளியிட கரெக்டாக ப்ரீ பிளான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறதா தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால வந்து அதையுமே நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 10th, 11th, 12th students இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த 2 லட்சம் பேர் வந்து எக்ஸாம் மறுபடியும் எழுத போறீங்க அப்படின்றது கண்டிப்பாக அது ஒரு பேட் நியூஸாக தான் வந்து இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ பார்த்துக்கலாம் விடுங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. இதை முடிச்சிட்டிங்கன்னா இதுக்கான மறுபடியும் எக்ஸாமுக்கான டேட்டு A to Z எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணி அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அது வந்து எப்பேற்பட்ட அஃபீஷியல் நியூஸாக வந்து இருக்குதுன்றதையும் நம்ம கம்பல்சரி வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகளில் கம்பல்சரி லைவ் இருக்குது. ஓகே, don't worry, யாருமே வந்து லைவ்லாம் வந்து மிஸ் பண்ணாதீங்கப்பா. மறக்காமல் லைவ்லாம் வந்து பார்க்கலாம். ஏன்னா ரெஜிஸ்டர் நம்பரு 7 ரெஜிஸ்டர் நம்பரு, அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய date of birth, date, month, year, இதை நம்ம போடுறோம், ரிசல்ட்டை பார்க்குறோம், தட்டுறோம், தூக்குறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.